முடிச்சிருக்கலாம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் மக்களுடைய போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் எதையுமே இந்த அரசு செய்ய தவறிவிட்டது அலட்சியத்தின் காரணமாக அதை எடுத்து சொன்னால் எல்லாத்துக்கும் கோவம் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வச்சோம் கூட்டணி இருக்கும்போதே ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய் நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய் ஆமாங்க உங்கள் கிங் டிவி இரநூறு கோடி பார்வையாளர்களை கலந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது பிளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர் எழுபது பர்சன்ட் ஆஃபர் அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளித் தராங்க இதில் டேக் ப்ராடக்ட்ங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள் இன்று தினம் அரசு தனி தீர்மானம் ஒன்று கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டது மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கன்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது மத்திய அரசு ஏலமட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தனி தீர்மானத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் பிளாட்டினம் தன்ஷன் போன்ற அரிய வகை இருபது கனிம வளங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் பட்டியல் கொண்டு வந்து கனிம சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது அந்த சமயத்தில் திமுக நாடாளுமன்ற திமுக கூட்டணி அங்கமைக்கும் நாடாளுமன்ற இதற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதில் இந்த அரிய வகை இருபது அறிவகை கனிமங்கள் நாட்டில் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த கொண்டு நிறைவேற்ற அது மட்டுமில்ல மற்ற கனிம வளங்களை மாநில அரசு எடுப்பதற்கு மத்திய அரசு அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்றது அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டில் இருக்கின்ற எம்பிக்கள் எல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அங்கே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அதை சட்டத்தை தடுக்க தவறிய காரணத்தினால் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு மத்திய அரசு அந்த சட்டத்தின் வாயிலாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் மேலூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் நாகிபட்டி என்ற கிராம பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு நடைமுறை பார்க்க தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி மூணு நீர்வளத்துறை அமைச்சர் டங்ஸ்டன் உள்ளிட்ட அதிமுக்கிய கனிமங்கள் குறித்து மத்திய சுரங்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் எழுதிய பதிவில் கடிதத்தில் நீர்வளத்துறை அமைச்சரின் கோரிக்கைகளை நிராகரிக்கப்படுவதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதமே எங்களுக்கு விவரம் தெரியாது அந்த நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் என்ன பதில் கடிதம் எழுதிருக்கு எங்களுக்கு தெரியாது அது ரெண்டுமே வெளியிடல இப்போ தான் சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்ட பிறகுதான் நீர்வளத்துறை அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார் கடிதத்தில் என்னென்னு சொன்ன டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கோரப்பட்டது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது ஆக பிப்ரவரி மாதத்துலேருந்து பதினொன்று மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது மாத காலம் இந்த ஒன்பது மாத காலத்தில் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு இந்த டங்ஷன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலை எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டார் இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் அந்த பகுதியில் இருக்கின்ற மேலூர் பகுதியில் இருக்கின்ற நாகப்பட்டி பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடத்தினாங்க மக்கள் கொதித்து எழுந்த எண்ணி அரசாங்கம் வேக வேகமாக அதுவரைக்கும் கம்மன் இருந்துட்டு மக்களுடைய போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுனார் அந்த கடிதத்தை அடிப்படையில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் ஏன் நீங்க பத்து மாதமா ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இறுதி வரை மாநில அரசு இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கை வைக்கவில்லை என்று வெளியிட்டார் அதை தான் நான் கேட்டேன் சட்டமன்றத்திலையும் கேட்டேன் இடையெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே ஜங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுதே மாநில முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதப்பட்டிருந்தா அப்பொழுது நிறுத்திருக்கலாம் இவ்வளவு பிரச்சனைக்கு இடம் வந்து இருக்காது தான் நான் தெரிவிச்சேன் ஆனா அந்த மழுப்புலான பதில தான் இந்த அரசாங்கம் சட்டமன்றத்தில் தெரிவிச்சது நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது இதற்கு முழு விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறார் ஏதோ பேசி பூசி மெழுகி அப்படியே முடிக்க பார்க்கிறார் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் சொல்றாங்க அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமரை இருமுறை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்பொழுதாவது மதுரை மாவட்டம் மேலூர் நாகக்கர் பட்டியில் சுரங்கம் அமைக்கிறது குறித்து பிரதமருடைய கவனத்தை கொண்டு சென்று தடுத்து நிறுத்திருக்கலாம் அதையும் செய்ய தவறிட்டாங்க இப்போ கொண்டு வருகின்ற தீர்மானத்தை இந்த சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தப்பள்ளி கோரிக்கின்ற பொழுதே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி மத்திய அரசு எளிதாக முடிச்சிருக்கலாம் எதையுமே இந்த அரசு செய்ய தவறி விட்டது அலட்சியத்தின் காரணமா அதை எடுத்து சொன்னா எல்லாத்துக்கும் கோவம் இருக்கு அனைத்து இந்திய அண்ணாதிரான முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அதை அனுமதிக்க மாட்டோம் அது எங்களுடைய நிலைப்பாடு அந்த வகையில் அந்த மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாய்கட்டி மற்றும் சுட்டோட்டாட்ட கிராம மக்கள் இந்த டங்ஷன் சுரங்கம் அமைத்தால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அந்த அடிப்படையில் இந்த அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை நான் அண்ணா திமுக ஆதரிச்சு ஒரு உரிய நேரத்தில் எதிர்ப்பு தெரிவித்து சொல்கிறாங்க ஆரம்பத்திலிருந்தே உரிய நேரத்தில் எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு பண்ணிகிட்டே வரணும்னு சொல்கிறீங்க அமைச்சர்கள் கொடுத்த பதிலை நீங்கள் எப்படி பார்க்கலாம் எப்படி எதிர்ப்பு கொடுத்தாங்க எதிர்ப்பு எங்கே கொடுக்கணும் நாடாளுமன்றத்தில் கொடுக்கணும் கொடுக்கின்ற இடம் நாடாளுமன்றம் அதுக்குத்தானே தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சட்டம் கொண்டு வராங்க இப்போ கொண்டாடல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாடாளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கின்ற விதமாக பிளாட்டினம் டென்ஷன் போன்ற அரிய வகை இருபது கனிமங்கள் நாட்டில் வெற்றி எடுப்பதற்கு அனுமதி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு கனிம சட்டத்திருத்தம் கொண்டு வரும்போது இவன் ஏன் எதிர்க்கலை அவர்கள் முப்பத்தேழு நாடாளுமன்றம் இருக்கிறாங்களா ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்போ எதிர்த்து இருந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் தடுக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை இப்போ வந்திருக்காது அதை தவற விட்டுட்டாங்க அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான் எதிர்ப்பு கொடுத்தா எதிர்ப்பு இப்போ நான் கேள்விப்பட்டேன் பேசவே இல்லைங்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்பொழுது மாநில முதலமைச்சர் சொன்ன கருத்து வேறையாக இருக்குது எனக்கு கிடைத்த தகவல் உண்மையாக பொய்யானு தெரியல இப்போ நான் வரும்போது சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த கனிம வள திரு கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது திமுக எதிர்ப்பு தெரிவிக்கலை என்று ஒரு கருத்து எனக்கு தெரிஞ்சுக்காங்க ஒரு சில அம்சங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சுருக்கங்கள் அனுமதி ஏழு பொறுத்த வரைக்கும் மத்திய அரசோட ஸ்பெஷல் பவர்ஸை வச்சு அவங்க பண்ணுறாங்க இருந்தாலும் மாநில அரசுடைய மாநிலத்துக்குள்ள வந்து பண்ணும்போது மாநில அரசுடைய அனுமதி தேவைப்படுது அப்படின்றது சார் ரைட்டு இதை ஏன் ஆரம்பத்தில் தடுத்து நிறுத்தலை இங்கே நான் இங்கே மக்கள் எதுக்காக நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நாடாளுமன்ற கடமை அதை செய்ய தவறிட்டாங்களா இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டு அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காலதாமதம் செஞ்சது மத்திய அரசாங்கம் உடனே அண்ணா திமுக அரசாங்கம் என்னச்சு எங்களுடைய நாடாளுமன்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உச்சநீதிமன்ற அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாளுக்கு அவையை ஒத்தி வைச்சோம் கூட்டணி இருக்கும்போதே அது மக்கள் பிரச்சனையை எடுத்து வைக்கின்ற இடம் நாடாளுமன்றம் ஏன்னா நாடாளுமன்ற சட்டம் சொல்கிறாங்க அங்கே சட்டத்தை நிறைவேற்றிட்டால் அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போ அந்த ஏலத்தை நடத்தி அதை தான் நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் அப்பொழுது இந்த கடமை செய்ய தவறிவிட்டிங்கன்னு சொன்னாங்க மாநில மாநிலர்களுடைய அனுமதி தேவையில்லைன்னு மாநிலர்களுடைய

டென்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் மொழி கோருகின்ற பொழுதே உடனடியாக அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது அதுதான் மத்திய சுரங்கத்துறை அமைச்சரும் சொல்றது எக்ஸ் வலைதான் சொல்கிறாங்க பத்து மாத காலமாக எங்களுக்கு எந்த கோரிக்கை வைக்கல நாங்கள் ஒப்பந்தமல்லி கோரப்பட்டியாச்சு இறுதி செய்யப்பட்டாச்சு இப்போ நீங்க நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு அவர் தகவல் சொல்லிருக்காங்களா

அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக காலதம் செய்யணும் சந்தை ஏற்படுது மக்களுக்கு ஏன்னா பத்து மாத காலம் ஒரு அரசாங்கம் கிடப்பில் போட்டிருக்கு அந்த மக்கள் போராடியது காரணமாகத்தான் அதை சமாதானப்படுத்துவதற்கு தான் இந்த அரசனுடைய தனி தீர்மானத்துக்கு கொண்டு வந்தார் என்று ஐயப்பாடு எழுது பெரும்பான்மை ஏன்னா உண்மையிலேயே உண்மையிலேயே இந்த அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தால் தஞ்சன் சுரங்கம் ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுதே

ஆக இதை அவர் செய்த தவறை மறைப்பதற்கு பல்வேறு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க எங்கே வருது அப்பப்போ எடிட் பண்ணிடுறாங்களே உண்மை செய்தி மக்களுக்கு போய் சேர்றதில்லை இனிமேலாவது போய் உண்மை போயிடுச்சு இந்த ஊடகத்தின் வேலைகளாக பத்திரிகை வேலை நான் கேட்டுக்கொள்வது தாங்க மதுரை மாவட்டம் மேலூர் நாகர்பட்டையில் இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக இந்த ஊடகம் பத்திரிக்கை செயல்பட வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோளா வைக்கிறேன் இங்க உங்க போராட்டமே இவங்க இங்க நான் தான் தெளிவாக சொல்லியிருக்கேன் இருக்கேன். நான் ஆரம்பத்துலயே சொல்லி தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய முதல் கட்சி அனதி ஜனநாயக đoàn முன்னேற்றக் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம். GT Holidays South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. கவலையின்றிசியுங்கள் உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய் நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய் ஆமாங்க உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கலந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது பிளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர் எழுபது பர்சன்ட் ஆஃபர் அறுபது பெர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க இதில் டேக் ப்ராடக்ட்ங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்